அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஐந்தாம் பாகவ காரத்துவத்தை தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒரு ஒரு தன்மைகள் இருக்குது. இதில் மிக முக்கியம் ஐந்தாம் பாகம் மிக முக்கியம். ஏன்னா அது குலதெய்வத்தையும் குறிக்கும், பூர்வ புண்ணிய கர்மாவையும் குறிக்கும், மாந்தி தோஷத்தையும் குறிக்கும், குழந்தை பாக்கியத்தையும் குறிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஐந்தாம் பாவ காரகத்தில் என்னென்ன நம்மளுக்கு பலன்கள் இருக்கிறத பார்க்கலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஐந்தாம் பாக காரத்தையும் பார்த்தீங்கன்னா, பெற்ற பிள்ளைகள், தாய் வழி மாமன், பூர்வ புண்ணியம், மனம், எண்ணம், அமைதி, மறதி, மகிழ்ச்சி, புத்தி சாதுரியம், புகழ் பெறுதல், மந்திரங்கள், ஆன்மீகத்துறை, பற்று, ஆசை, அரசர், அமைச்சர், கண்ணியம், நல்லொழுக்கம், உறுதியான எண்ணம், வயிறு, அன்னதானம், ஆழ்ந்த புலமை, கர்ப்பம், தான தர்மம், வருமுன் அறியும் சக்தி, செய்திகள், இலக்கியங்கள் படைத்தல், வானிய வானிய ஈடுபாடு, அதை வான்வழி தொழில், பணமீட்டும் வழிகள், இசைக்கருவிகள், தந்தவழி பாட்டன், மன திருப்தி அடைதல், குலதெய்வத்தை அறிதல், பூர்வ புண்ணிய கர்மாவை அறிதல், முன்னோர்களுடைய கர்மவினையை அறிதல், மாந்தி தோஷத்தை அறிதல், இதெல்லாம் வந்து ஐந்தாம் இட பாகவ காரத்துவங்கள். ஐந்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா ஒன்றோ இல்லை இரண்டோ, ஐந்தில் அவ்வளோ சீக்கிரத்தில் கிரகங்கள் இருக்காது. இருந்தாலும் ஒன்று இல்லைன்னா இரண்டு தான் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அது இல்லாமல் மாந்தி மட்டும் ஐந்தில் நின்றுச்சுன்னா முழுக்க முழுக்க குலதெய்வ சாபமும் முன்னோர்களுடைய கர்மாவுடைய சாபமும் உங்களுடைய பூர்வ புண்ணிய சாபமும் இருக்குதுன்னு அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்க. அதுபோல் ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அவங்க மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்து தான் ஆகணும். மாந்தி தோஷம் திருவேலங்காடில் உள்ள மாந்தீஸ்வரர் கோயிலில் கழிக்கிறாங்க. அது திருவள்ளூர்லேருந்து ஐந்தாம் ஸ்டாப்பிங்கு. அங்கே போய் சனிக்கிழமையில் போய் மாந்தி தோஷத்தை கழிச்சிங்க. அதுக்கு சார்ஜாக ஆயிரத்தி அறநூறுரூவா வாங்குறாங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.